வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செப்டம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த செப்டம்பர் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி குழந்தைக்கு காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் அமர்ந்திருக்க, சகோதரத்துக்கு காரகன் நில காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதத்தினுடைய 15ஆம் தேதி வரை சூரிய பகவான் தன்னம்பிக்கைக்கு கிரகம் அரசு தந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 15ஆம் தேதி வரை சிம்மமனையில், அதன் பிறகு கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் சிம்மன் மனைக்கு வீட்டிருக்க, அதாவது அறிவுக்கு காரகன் புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் சிம்ம மனையில், அதாவது எது வரைக்கு இருக்கார் அப்படின்னா 22ஆம் தேதி வரை அமர்ந்திருக்க, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னிமனையில் ஆட்சி பலம் உச்ச பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பமனையில் அமர்ந்திருக்க, ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா கேது பகவான் கன்னிமனையில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரி பலன்கள் என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அப்படி 12இல் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அவருக்கு பிடித்த அதிநட்பு வீடு என்று சொல்லக்கூடிய சிம்மமனையில் இருக்கார். அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை கொடுக்க போவதில்லை. ஆனால் இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் 23/9/2024 அன்று புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக வந்து அமருகிறார். அப்போ ராசிநாதன் நன்றாக இருந்தாலே அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா ராசி திடமாக இருக்கிறது, உங்க எண்ணம் நன்றாக இருக்கு, உங்க செயல்திட்டம் நன்றாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களை யாரும் அவ்வளவு சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. அப்போ சரியான புத்திசாலித்தனம் மேம்படக்கூடிய தன்மை, நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் எப்படி வகுக்கணும், எப்படி இருக்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். அதே சமயம் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு.
எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்ப 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலும் 8ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கும்போது ஒரு அழுத்தம் என்பது இருக்கிறது, வேலையில் ஒரு பிரஷருங்கிறது இருக்கிறது, சில கோப தாபதங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார்கள், உங்களை எதையாவது ஒன்று சொல்லி குழப்பக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அப்போ என்ன, இந்த மாதம் இறுதி வரை, அதாவது மிடில் வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் அங்கே இருக்கிறதுனால கோபம் இருக்கும், ஆக்ரோஷம் வரும். அப்போ ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாது என்பதில் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாலே போதும், பெரிய பாதிப்புகள் வரப்போவதில்லை. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 10ஆம் அதிபதி வலுப்பெற்று ஸ்தான பலத்துடன் இருக்கிறதுனால ஒன்றும் செய்ய போவதில்லை, உங்களை அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பை கொடுத்து விட போவதில்லை. தொழிலில் அபிவிருத்தி கொடுக்க போகிறது. ஏன்னா 10க்குரியவன் வலுப்பெற்றிருக்க போகிறார். 10க்குரியவன் தனக்கு 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், அது உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது சாதிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலையை இழந்து விட்டேன், ஏதோ ஒரு காலத்தில் வேலை போயிருச்சு, நான் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஆனால் பெருசாக ஒன்றும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய இறுதியில், அது குறிப்பாக 23ஆம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைத்துவிடும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, தனம் சார்ந்த விஷயம், குடும்பம், வாக்குஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன். அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனக்கு 12ஆம் இடத்தில் மறைந்து நீச பலத்துடன் உட்கார்ந்திருக்கார். அப்போ 2ஆம் இடம் கொஞ்சம் வலு குறைந்து இருக்கிறது. பணத்துக்காக சில போராட்டங்களை சந்திக்கக்கூடிய தன்மை, பணத்துக்காக கடன் வாங்க வேண்டிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படும், எல்லாருக்கெல்லாம் கிடையாது. ஆனால் பணம் விரையாக ஆகக்கூடிய தன்மை இருக்கு, பணம் செலவு இருக்கிறது. அதாவது வரவுக்கு தகுந்த மாதிரி செலவும் இந்த மாதம் அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதே 18ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் 2ஆம் இடத்திலே வந்து உட்கார்ந்திருக்கார். இரண்டுக்குரியவன் 2ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நிச்சயமாக பொருளாதார ஏற்றம் இருக்க போகிறது. பாக்கெட்டுக்குள்ள பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிரப்பக்கூடிய தன்மை, உங்க பேச்சு நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது, பேச்சு அழகாக பேசக்கூடிய தன்மை, எப்படி பேசணும், எப்படி பேசினா சரியாகும் அப்படிங்கிற தன்மையும் உங்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும். குடும்ப தலைவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அலைச்சல் திருச்சலோடு இருந்த இந்த மாதத்தினுடைய முற்பகுதி பிற்பகுதி சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மை, நல்ல வேலை செஞ்சாலும் குடும்பத்துக்காக தான் நான் வேலை செய்கிறேன் என்கின்ற மன தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை, சந்தோஷ உணர்வுகள் இருக்கக்கூடிய தன்மை, குடும்பத்துக்காக சுப காரியங்களுக்காக செல்லக்கூடிய, அதுபோக உறவினர்களோடு சந்தித்து ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா ஐந்துக்குரியவனான சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல ஸ்தான பலத்துடன் உட்கார்ந்திருக்கார். அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்வை, கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் அந்த குரு. அந்த குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அந்த இயற்கையாகி அந்த கடவுளினுடைய அனுகிரகம் உங்க குழந்தைகள் மேலே விழுகிறது. அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறாங்க, குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகள் படிப்புக்காக என்ன ஆசைப்பட்டாங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறப் போகிறது. குழந்தைகளுக்காக செலவு செய்வீங்க, குழந்தைகளுக்காக செலவு செய்து சந்தோஷம் மன மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய தன்மை, குழந்தைகள் படித்து முடித்தவுடன் அந்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் பிரமாதமாக இருக்கு. இன்னார் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ் பெறக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. அஞ்சாம் இடம் என்பது ஒழுக்கம், ஒழுக்க நெறி நன்றாக இருக்கிறது, குழந்தைகளுடைய நடத்தையும் நன்றாக இருக்க போகிறது. அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம், பதவி நன்றாக இருக்கு, கடவுளினுடைய அனுகிரகத்தால பதவி கிடைக்க போகிறது. ரொம்ப நாளாக இழுத்தடித்து கொண்டிருந்த பதவி இப்போ உங்களுக்கு திடீரென்று இந்த மாதத்தினுடைய இறுதியில் கிடைக்க போகிறது. அதனால் சந்தோஷம் அடைய போகிறீர்கள். அதனால மனதும் குதூகலமாக இருக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல குட் நியூஸ் கிடைக்க போகிறது. குழந்தை பிறப்பு என்பது சாதகமாக இருக்கிறது. குழந்தை பாக்கியத்துக்காக கஷ்டப்பட்டு கொண்டு அதுக்காக எத்தனை பிரார்த்தனையோடு இருந்தவர்கள், எத்தனை பரிகாரம், எத்தனை கோயில், என்னென்னவோ கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த மாதம் ஒரு சந்தோஷ மனம், ஒரு நல்ல செய்தி, ஒரு குட் நியூஸ் எந்த விதத்தில் எந்த ரூபத்திலும் வர இருக்கிறது. ஏன்னா குரு என்பது உங்களுக்கு ஒரு அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா. அப்போ அந்த கடவுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9ஆம் இடத்தோட குரு தொடர்பு இருக்கின்ற காரணத்தால அந்த இயற்கையாகி அந்த இறைவனுடைய வரத்தால உங்களுடைய நற்குணத்தால உங்களுக்கு நல்ல செய்தி, ஒரு குட் நியூஸ் ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலை விஷயத்தில் வரலாம், அல்லது திருமண விஷயத்தில் நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க பெறலாம், அல்லது வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ரொம்ப நாளாக கொடுத்து வைத்திருந்த பணம் திடீரென்று உங்க வந்து சேரக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. ஆனால் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயத்தில் கவனம். என சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சனி சூரியன் 12 6 12 கனெக்டிவிட்டி ஆகி அந்த சனியும் சூரியனும், ஏன்னா ஒருவருக்கு ஒருவர் பகை அல்லவா, ஸோ அந்த இதை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும்.
உடல் இயக்கம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தொந்தரவு, கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரியான வலிகள் அதிகமாக இருக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், ஸோ இந்த மாதிரியான காய்ச்சல் சம்பந்தப்பட்ட தன்மைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. ஏழாம் இடத்தில் ராகு இருக்காரே, சர்ப்ப கிரகம் இருக்காரே, திருமணஸ்தானத்தில் இருக்காரே, திருமணம் தடைப்பட்டு விடுமோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தொந்தரவு கொடுத்துருமோ? அப்படி இல்லை. ராகு இருக்கார், சர்ப்ப கிரகம் தான், பாம்பு கிரகம் தான், விஷத்தன்மை கிரகம். யாருடைய வீட்டில் இருக்கார்? குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை கொடுக்க போவதில்லை. பட் இருந்தாலும் ராகுங்கிறது ஒரு அந்நியர். உங்க குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது சிறப்பு. நீங்களும் மற்றவர் குடும்ப விஷயத்துக்கு போகாமல் பார்த்து கொண்டாலே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள வரப்போவது கிடையாது. குரு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கு. தந்தை நன்றாக இருக்க போகிறார். சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கு. அரசு அதிகாரங்கள் சார்ந்த விஷயங்கள் நன்மை பிறக்கக்கூடிய தன்மை. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் கொடுத்து பட்டாலும் அந்த அலைச்சல் திருச்சலின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் தான். கொஞ்சம் டிராவல் இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கத்தான் செய்யும். சந்தோஷமாக செய்யக்கூடிய மனநிலையை உருவாக்கிவிடும். ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும். வெளிநாட்டு பாக்கியம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினுடைய தொடர்புகள், அந்நியர்கள் நண்பர்கள், வேற கேஸ்ட் உள்ளவங்களுக்கு நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ரொம்ப நாளாக குழந்தை பருவத்திலிருந்து காலேஜ் கல்லூரி பருவத்தில் படித்த நண்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அதன் மூலமாக ஒரு சந்தோஷமான நன்மை உங்களுக்கு ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் 5ஆம் தேதி செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் என்னைக்கு? வியாழக்கிழமை. ஏன் செவ்வாயை சொல்றேன் அப்படின்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு மாதிரியான தீமையை தரக்கூடிய ஒரு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த செவ்வாய் பகவான். அப்போ யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சகோதர உறவுகளில் ஒரு விரிசல் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் மன ரீதியான ஒரு குழப்பம் இருக்கிறதோ, ஸோ அன்றைய தினம், அதாவது 5/9/2024 வியாழக்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.